நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுகா கடந்த 2020ஆம் ஆண்டு புதிதாக கலவை தாலுகா துவங்கப்பட்டது. இதையடுத்து கலவை அரசு மருத்துவமனை தாலுகா மருத்துவமனையாக விரிவுபடுத்தப்பட்டது. இந்நிலையில் கலவை தாலுகா மருத்துவமனையில் இரவு நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாததால் சுற்றியுள்ள கிராமங்களில் விவசாயிகள் பாம்பு, தேள், எலி உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் கடித்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றால் அங்குள்ள செவிலியர்கள் ஆற்காடு அரசு மருத்துவமனை, வாலாஜா அரசு மருத்துவமனை, வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை என நோயாளிகளை அனுப்பி வைத்து விடுகின்றனர். இதனால் கலவை தாலுகாவில் மருத்துவர் இல்லாததால் பெரும் சிரமடைந்து வந்தனர். இதையடுத்து சுழற்சி முறையில் இரவு நேரத்தில் மருத்துவமனையில் மருத்துவர் நியமிக்கப்பட்டனர். இந்நிலையில் கலவையை அடுத்த நாகலேரி கிராமத்தை சேர்ந்த சிவா உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு நேற்று இரவு சிகிச்சைக்காக வந்தபோது பணியில் இருந்த மருத்துவர் பரிசோதனை செய்யாமல் நோயாளிகளிடத்தில் உடம்புக்கு என்ன என்று கேட்டுவிட்டு மாத்திரைக்கு சீட்டு வழங்கியுள்ளார். பின்னர் நோயாளி பரிசோதனை செய்யாமல் எனக்கு மாத்திரைக்கு சீட்டு வழங்கியுள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த நோயாளி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு திடீரென மருத்துவமனையில் உறவினர்களுடன் தர்ணாவில் ஈடுபட்டார். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கலவை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் அமரேசன், எஸ்பி தனிப்படை எஸ்ஐ காந்தி மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி மருத்துவ அதிகாரிகளிடத்தில் தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்த பின் தர்ணாவில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.